தனியார் நிதி நிறுவனத்தின் கடன் பத்திர விற்பனை மேலதிக கேள்வி எழுப்பப்பட்டுள்ளமை தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணி கருத்து தெரிவித்தது. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டது.
කුඩා කණ්ඩායමක් අතට රටේ මුළු ආර්ථිකය කේන්ද්‍රගත කරලා තිබෙනවා.
சிறு பிரிவினரின் கைகளுக்கு நாட்டின் அனைத்து பொருளாதாரமும் கேந்திரமாகியுள்ளது. அவர்களிடமிருந்து அதனை மீட்டெடுப்பதற்கு இந்த பொருளாதாரத்தில் சரியான திட்டங்கள் கிடையாது.
ලංකාවේ ප්‍රධාන පෞද්ගලික සමාගම
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நாட்டில் உள்ள பிரதான நிதி நிறுவனம் ஒன்று தமக்கு கடனை பெற்றுக் கொள்வதற்காக கடன் பத்திர விற்பனையில் ஈடுபட்டது.
ඔවුන්ට සමාගම ණය උපයා ගැනීම වෙනුවෙන් ණය විකුණුවා.
குறித்த நிறுவனம் முதல் தடவையாக கடன் பத்திர விற்பனையில் ஈடுபட்டுள்ளது.
ලංකාවේ පළවෙනි වතාවට සමාගමට ණය නිකුත් කරනකොට ණය ලබා දීම සඳහා කරන ලද ඉල්ලීම් ප්‍රමාණය ඔහුගේ නම ණය අවශ්‍යතාවය ඉක්මවනවා.
கடனை பெற்றுக் கொள்வதற்கான கேள்வியை விடவும் அவர்களது கடன் தேவை விரைவில் நிவர்த்தி செய்யப்பட்டது. அவர்கள் பங்கு விற்பனையில் ஈடுபடும் போது அவர்களின் பங்கை விடவும் அதிகளவான பங்குகளுக்கு கேள்வி நிலவியது. இந்த அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்களும் இருக்கின்றார்கள்.
එහෙම කොහොමද? ඒ සමාගමට ණය ඊට වඩා වැඩි ප්‍රමාණයක ණය දෙන්න තරම් ප්‍රමාණයකට ඒගොල්ලෝ ඒ ඩීල්කාර කණ්ඩායම තමයි ආනයන අපනයන වෙළඳපොළ මෙහෙයවන්නේ.
அவர்களே பங்கு சந்தையை நடாத்துகின்றனர். அதே குழுவினர் தான் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.